புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு நடைபெற்றது. புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை திலக திடலில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமை வகித்தார். நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டு சிறப்பு துவா ஓதி நோன்பை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர் மக்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பாஜக கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. سبحان ربك رب العزة عما يصفون.
இஃப்தார் நிகழ்ச்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி என்று இந்த திருட்டு திராவிட மாடலை மக்கள்.